மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் பாரதிய ஜனதா கட்சி மாதிரி பாராளுமன்றம் நடத்தியது. பாஜக மாநில செயலாளர் கருப்பு முருகானந்தம் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்றம் நடப்பது போலவும் அதில் கருப்பு முருகானந்தம் சபாநாயகர் போலவும் பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு பிரதமர் போலவும் ஒரு பக்கம் அமைச்சர்கள் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர்ந்துள்ளது போலவும் எதிரில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமர்ந்துள்ளது போலவும் மாதிரி பாராளுமன்றம் நடைபெற்றது. இதில் எதிர்க்கட்சியினர் கேள்விகளுக்கு ஆளுங்கட்சியினர் பதில் கூறுவது போல் நடைபெற்றது. நிகழ்ச்சி நிறைவில் பாஜக நகர தலைவர் வினோத் நிகழ்ச்சியின் இறுதியில் நன்றி கூறினார்.
இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் லா வந்து உங்களுக்கு பதிலளிப்பாங்க.
லா மினிஸ்டர், சட்டத்துறை அமைச்சர் எங்க இருக்காரு?
சட்டத்துறை வந்து பிரதமரே வச்சிருக்காங்க. நீங்களும் ஆளுங்கட்சி வரிசையில் உட்கார்ந்தீங்க, நீங்களும் ஆட்சியில இருந்தீங்க. உங்க காலகட்டத்தில் இருந்த சட்டங்களை நீங்க கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கு அந்த சட்டங்கள் இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு அந்த மக்கள் இல்ல. சட்டங்களை மாற்றி அமைக்கணும். நீங்க ஆனா தொடர்ச்சியா 60-70 வருடம் ஆண்ட நீங்க சட்டத்துல எந்த விதமான மாற்றங்களும் கொண்டுட்டு வர அந்த கேஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்ப 5 மாசத்துல தீர்ப்பு வந்திருக்கு. எதுக்குன்னா அந்த சட்டம் வந்து அந்த கேஸ் வந்து பிஎன்எஸ் லால வந்து ஃபைல் ஆனதுனால இப்ப நீங்க ஒவ்வொரு சட்டங்களும் பாத்தீங்க அப்படின்னா சிறுவர் சிறுமிகள் வந்து இப்ப வந்து பாலியல் பலாத்காரம் பண்றாங்க அப்படின்னா முன்னாடி 10 வருட சிறை தண்டனை, 15 வருட சிறை தண்டனை இருந்துச்சு. இப்ப குறைஞ்சபட்சமே ஆயுள் தண்டனை தான். குறைந்தபட்சமே ஆயுள் தண்டனை, அதுல தூக்கு தண்டனை கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி திட்டங்கள் சட்டங்களை வந்து 2025 வரைக்கும் தீர்ப்புகள் வராம இன்னமும் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. உங்க காலகட்டத்தில், நீங்க ஆளுகிற காலகட்டத்தில் நீதிபதிகளோட எண்ணிக்கை வந்து 25% காலி இடங்களாக இருந்துச்சு. இப்ப நீதிபதிகளோட காலி எடுத்துக்கிற அளவுக்கு சட்டங்களை திருத்திருக்கோம். அதனால சட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் மிக தெளிவா மக்களுக்கு பயனுள்ள வகையில் தெரிவிச்சிருக்கோம்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.